சாம்பார் சாதம் வைக்கிறதுக்கு ஒன்றரை கிளாஸ் அரிசி, அரை கிளாஸ் பருப்பு ஊற வச்சுருக்கு, கழுவி ஊற வச்சுருக்கு. புளி கரைச்சி வச்சுருக்கு. அதுக்கு காய்கறி ரெண்டு முருங்கைக்காய், ஒரு பெரிய கேரட்டு, ஒரு உருளைக்கிழங்கு, ரெண்டு கத்திரிக்காய், ரெண்டு தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு முழு பூண்டு, ஒரு அஞ்சு பச்சை மிளகா, ஒரு கரண்டி ஜீரகம். இது குக்கரில் வச்சு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி குக்கர் அரிசி சேர்த்தாச்சு. சாம்பார் மசாலா ஒரு ரெண்டு கரண்டி, ரெண்டு கரண்டி தான் இருக்கும். காய்கறி எல்லாம் சேர்த்துருக்காங்க. தக்காளி, முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா எல்லா காய்கறியும் சேர்த்துருக்காங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்காங்க. சீரகம் சேர்த்துருக்காங்க. கரைச்சி வச்சுருக்க புளி சேர்த்துருக்காங்க. மஞ்சள் பொடி சேர்த்துருக்காங்க ஒரு அரை கரண்டி. கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருக்காங்க. தண்ணி சேர்த்துருக்காங்க. நல்ல ஒரு கிண்டு கிண்டியிருக்காங்க, மசாலா எல்லாம் இதாகிற மாதிரி. ஒரு நாலு விசில் போதும். அடுப்பை பற்ற வைக்க வேண்டியதுதான். இது நாலாவது விசில் ஆஃப் பண்ண வேண்டியதுதான். பாத்திரம் நல்லா காஞ்சிட்டு எண்ணெய் சேர்த்துருக்காங்க அப்பளம் பொரிக்கிறதுக்கு, பப்படம் பொரிக்கிறதுக்கு. வச்சுட்டு தீயை கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி தான் பப்படம் பொரிக்கணும்.
இதே எண்ணெயில் தாளித்து ஊற்றிட வேண்டியதுதான் சாம்பார் சாதத்துக்கு. இருக்குது கையில் போட்டுருவாங்க. நல்லா சூப்பராக வெந்துட்டு தாளிக்கணும். எண்ணெய் காஞ்சிட்டு கடுகு கொஞ்சம் பெருஞ்சீரகம் நல்லா பொரியட்டும். வத்தல் சேர்த்துருக்காங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு கருவேப்பிலை சேர்த்துருக்காங்க. வெங்காயம் சேர்த்துருக்காங்க. நல்லா தாளிச்சாச்சு. இப்போ சோறை தட்டியிருக்காங்க. சாம்பார் சாதம் ரெடி ஆகிட்டு நம்ம அண்ணனுக்கு சாப்பாடு எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு பார்ப்பார்.
எனக்கு நான் வந்து.